126வது அக இலக்கியத்தில் தலைவியின் தோழி யார்? ஏ தாய், பி செவிலி, சி தோழி, டி மகள். சரியான பதில் சி தோழி. 127வது அக இலக்கியத்தில் செவிலி யார்? ஏ தோழி, பி தாய், சி செவிலித்தாய், டி சகோதரி. சரியான பதில் சி செவிலித்தாய். 128. அக இலக்கியத்தில் நற்றாய் யார்? ஏ தலைவியின் தாய், பி தோழி, சி செவிலி, டி தலைவன். சரியான பதில் ஏ தலைவியின் தாய். 129வது அக இலக்கியத்தில் பாங்கன் யார்? ஏ தலைவன், பி தோழி, சி தலைவனின் நண்பன், டி தந்தை. சரியான பதில் சி தலைவனின் நண்பன். 130. அக இலக்கியத்தில் வாயில் என்னை குறிக்கும்? ஏ வாசல், பி தூதன், சி கோவில், டி வீடு. சரியான பதில் பி தூதன். 131. அக இலக்கியத்தில் கட்டுப்பாடு எதை குறிக்கிறது? ஏ கட்டிடம், பி சமூக விதி, சி செல்வம், டி போர். சரியான பதில் பி சமூக விதி. 132வது அக இலக்கியத்தில் களவு என்பதன் பொருள் என்ன? ஏ திருமணம், பி மறைமுகக் காதல், சி பிரிவு, டி ஊடல். சரியான பதில் பி மறைமுகக் காதல். 133வது அக இலக்கியத்தில் கற்பு என்பதன் பொருள் என்ன? ஏ கற்றல், பி திறமை, சி திருமணத்திற்குப் பிந்தைய காதல், டி பிரிவு. சரியான பதில் சி திருமணத்திற்குப் பிந்தைய காதல். 134வது அக இலக்கியத்தில் அம்பல் எதை குறிக்கும்? ஏ சண்டை, பி சந்திப்பு, சி ஊரார்க்குத் தெரிய வருதல், டி பிரிவு. சரியான பதில் சி ஊரார்க்குத் தெரிய வருதல். 135வது அக இலக்கியத்தில் அலர் எதை குறிக்கிறது? ஏ பூ, பி புகழ்ச்சி, சி பழிச்சொல் ஸ்லாஷ் பழித்துரை, டி பரிசு. சரியான பதில் சி பழிச்சொல் ஸ்லாஷ் பழித்துரை.